வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம சேனல்ல வந்து பார்க்க போறோம். ரூ. 500 நோட்டு வந்து இனி செல்லாது அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து கொஞ்ச நாளாவே வந்து நம்ம WhatsApp, YouTube, Facebook அப்படி எல்லாத்துலயுமே வந்து பார்த்துட்ருக்கோம். அதில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்கு. அதில ஒரு பச்சை டிக்கு, அப்புறம் வந்து தேதி, பெரிய எழுத்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து நம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனா உண்மையா வந்து ரூ. 500 நோட்டு தடை வருதா? அப்படி இல்லையா? அப்படிங்கிறத இன்னொரு வதந்தியா? இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா, அது உங்களோட பணத்த வந்து நேரடியா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா, 2016ல நடந்த டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும். ஒரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா, 500, 1000 தடை. அப்புறம் ஏடிஎம் லைனு, பேங்க்ல வந்து லைனு, பயம், குழப்பம் அதுதான் வந்து காரணம். அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, கரன்சி சம்மந்தமான ஒரு செய்தி வந்தாலும் மக்களுக்கு வந்து உடனே வந்து ஒரு பதட்டம் வருது. அதனால தான் வந்து ரூ. 500 தடை வந்து 2026க்கு பிறகு செல்லாது. புது நோட்டு வரும் அப்படிங்கிற ஒரு வதந்தி தான் வந்து கிளம்பிட்டுருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வைல்ட் ஃபயர் மாரி பரவிட்டு இருக்குங்க. இதுல வந்து நம்ம முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்றத இதுல வந்து நான் தெளிவா சொல்றேன். இந்த தேதிய வந்து அரசு அறிவிக்கவே இல்லங்க. அதாவது ஆர்பிஐயும் அறிவிக்கல. எந்த அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கையும் இதுவரைக்கும் வரல. அப்படின்னா வந்து இது ஏன் இந்த மாதிரி பரவிட்டு இருக்கு அப்படின்னா, கரன்சி விஷயத்துல ஒரே ஒரு அத்தாரிட்டி தான் இருக்குது, ஆர்பிஐ. ரூ. 500 நோட்ட வந்து தடைய வந்து மாற்றம் வந்து புதிய நோட்டு இதெல்லாம் நடக்கணும்னா, ஆர்பிஐ வந்து அறிவிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசோட ஒப்புதல் வரணும். நாடு முழுக்க வந்து அதிகாரப்பூர்வமா வந்து செய்தி வரைக்கும். ஆனா இதுவரைக்கும் ஆர்பிஐ எந்த விதமான அறிவிப்புமே வெளியிடல. ரூ. 500 வந்து செல்லாது அப்படிங்கிற தகவலும் இல்ல. அதாவது ரூ. 500 நோட்டுக்கு வந்து முழுமையா வந்து செல்லும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து முழுமையா நான் சொல்லியிருக்கேன். நீங்க வந்து இப்ப ரூ. 500 நோட்டு வச்சிருந்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. கடையில வந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஏடிஎம்லயும் வாங்கலாம். பேங்க்லயும் டெபாசிட் பண்ணலாம். எல்லா டிரான்சாக்ஷனுமே வேலிட் தான். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஃபேக் நியூஸ நம்பி வந்து பணத்த மட்டும் எங்கேயுமே வந்து எடுக்க வந்து ஓடாதீங்க. சரிங்களா? கரன்சி சம்மந்தமான செய்தி வந்தா இந்த 3 விஷயத்த ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க செக் பண்ணணும். ஆர்பிஐயோட அஃபிஷியல் வெப்சைட் இல்லைன்னா நியூஸ்ல பாருங்க. இல்லைன்னா கவர்மெண்ட் பிரஸ் ரிலீஸ் இருக்கும் இல்லையா? அதில பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ட்ரஸ்டட் நியூஸ் சேனல்ஸ வந்து நம்ம பார்க்கணும். இது எதுவுமே இல்லைன்னா, அது வந்து கண்டிப்பா அது வந்து ஒரு வதந்தி தான். யூபிஐ அப்புறம் வந்து டிஜிட்டல் பேமெண்ட்ல வந்து அதிகமா யூஸ் ஆகுறது உண்ம. ஆனா அதுக்காக வந்து கரன்சிய வந்து தடை பண்ணுவாங்களா அப்படின்னா இல்ல. கேஷ் பிளஸ் டிஜிட்டல் 2மே வந்து பேரலலா தான் இருக்கும். இதனால வந்து டிஜிட்டல் பேமெண்ட் வளர்ச்சியில வந்து ரூ. 500 தடை வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான கருத்து. எதிர்காலத்துல வந்து இதுல மாற்றம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்துல வந்து ஒரு புதிய டிசைன்ல வந்து நோட்டுகள் வந்து வரலாம். செக்யூரிட்டி ஃபியூச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அப்கிரேட் ஆகலாம். ஆனா அது வந்து வதந்தியா முன்னாடியே வந்து தெளிவா வந்து அறிவிப்பாங்க. 2000 அதாவது முன்னாடியே வந்து தெளிவா வந்து நம்மளுக்கு அறிவிச்சுருவாங்க. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, 2016 மாதிரி ஒரே நாள்ல வந்து நம்மளுக்கு ஷாக்லாம் வராது. இப்போ ஃபைனலா என்ன சொல்றேன் அப்படின்னா, ரூ. 500 நோட்டுக்கு வந்து இப்ப தடை கிடையாது. அந்த ஒரு தேதி வந்து பரவிட்டு இருக்குல்ல, அது வந்து ஃபேக் டேட் தான். ரூ. 500 நோட்டு வந்து கண்டிப்பா செல்லுபடியாகும். பேனிக் ஆக வேண்டாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேனிக் ஆகாம இருக்க சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையா வந்து இந்த தகவலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். ஃபேக் நியூஸ்க்கு வந்து ஸ்டாப் போடலாம். கரெக்டான இன்ஃபர்மேஷனுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ரொம்ப நன்றி நண்பர்களே.